இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இரநூத்தி எண்பத்தி ஆறு பி போர்டு எட்டு, ஆல் போர்டு எட்டு, ஏபி பிசி ஏசி கொடுத்துருந்தா இருபத்தெட்டு வந்திருக்கும். இந்த மாதிரி கொடுத்ததுனால ஏபி மிஸ் ஆயிடுச்சு. இரநூத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு பாக்ஸ் ஆறு கொடுத்துருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். மிஸ் ஆயிடுச்சு. Mr Thozha பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு காருண்யா கேஆர் அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ரா நம்பர். ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு, சி போர்டு ஏழு ஒன்பது ரெண்டு, ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு ஏழு பாக்ஸ். ஆல் போர்டு நீங்கள் ஆல் போர்டு கூட ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி ஐம்பத்தி ஏழு பாக்ஸ் கூட ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் மிஸ் ஆகாது. இந்த மாதிரி பாக்ஸ் ஏபி பிசி ஈசி இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு.
பார்க்கலாம், வின்னிங் இருக்குன்னு தோணுது. ஏபிசி நானூற்றி ரெண்டு ஏழு ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு ஏழு ஒன்பது. டி போர்டு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ மூணு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டு ஏழு ஒன்பது முப்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு ஏழு ஒன்பது. இந்த நம்பர் பாக்ஸ் இல்லைனா இந்த number box. All the best. Five lakhs winning வரும் நம்பிக்கை. பார்க்கலாம்.